நாடு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணம் 7 ஆண்டுகளில் 17,000 கோடியிலிருந்து 48,000 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. ஆண்டுக்கு 15 விழுக்காடு சுங்க கட்டண வசூலை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் ஒன்றிய அமைச்சர் நிதின் கட்கரி கூறியிருப்பது வாகன ஓட்டிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது.
நெடுஞ்சாலைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கான கட்டணம் என்ற பெயரில் 1990களின் பிற்பகுதியில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அறிமுகப்படுத்தப்பட்ட சுங்க கட்டணம் கடந்த 10 ஆண்டுகளில் அசுர வேகத்தில் விரிவுபடுத்தப்பட்டு வருகிறது. பாஜக ஆட்சிக்கு வந்த 2014-15 ஆண்டில் இந்தியா முழுவதும் 145 நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகள் மட்டுமே இருந்த நிலையில் தற்போது நாடு முழுவதும் 959 அதிகரித்துள்ளது. நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகளின் எண்ணிக்கை 5 மடங்கு அதிகரித்துள்ள நிலையில் புதிதாக அமைக்கப்பட்ட தேசிய நெடுஞ்சாலையின் தூரமோ 1.5 மடங்கு மட்டுமே கூடியுள்ளது. அதே நேரத்தில் சுங்கக் கட்டணம் வசூலிக்கப்படும் சாலைகளின் எண்ணிக்கை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு 2 மடங்காக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுங்கக் கட்டண வசூலும் கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. ஒன்றிய அரசின் தேசிய நெடுஞ்சாலை ஆணைய தரவுகளின்படி கடந்த 2015-16 ஆண்டில் நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் வாகனங்களுக்கான சுங்கக் கட்டண வசூல் 17,759 கோடியாக இருந்த நிலையில் 2022-23 ஆண்டில் இது 48,000 கோடியை தாண்டியுள்ளது. நாடு முழுவதும் நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் என கோரிக்கை வலுத்து வரும் நிலையில் சுங்கக் கட்டண வசூலை ஒன்றிய அரசு அதிகரித்துக் கொண்டே செல்வதற்கு லாரி உரிமையாளர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
சர்வீஸ் ரோடை விட மோசமான ரோட்டில் டைவர்ட் பண்ணி விட்டுறாங்க. ஆனால் நாங்கள் சுங்க கட்டணம் செலுத்துறது நல்ல ரோட்டுக்கு நல்ல இதுக்கு தான் செலுத்துகிறோம். வண்டி நார்மலாக எதுக்காக நாங்கள் சுங்க கட்டணம் கொடுக்குறோம்? எங்களுக்கு டீசல் செலவு மிச்சாகுது, மற்றபடி வண்டி மெயின்டெனன்ஸ் செலவு மீதியாகுது, நேரம் பயணிக்கிற நேரம் குறைவாக இருக்குது. அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோமே ஒழிய இங்கே ரோடெல்லாம் தூக்கிட்டு ரோடை பறச்சி போட்டு அதுக்கெல்லாம் எந்த விதமான சுங்க கட்டணத்தை குறைக்க முடியல, வாங்கவே கூடாது. அதை ரோடெல்லாம் கம்ப்ளீட்டாக போட்ட முற்பாடாவது வாங்கலாம், அது கிடையாது. பகல் கொள்ளை டோல்னாவே எங்களுக்கு ஒரு மாதிரி எங்களுக்கே ஒரு என்ன பண்ணுறதுனே தெரியல.
பொது சொத்துக்களை தனியார் மயமாக்குவதன் மூலம் 6 லட்சம் கோடி நிதி திரட்டும் ஒன்றிய அரசின் திட்டத்தின் கீழ் 26,700 கிலோமீட்டர் தொலைவுள்ள தேசிய நெடுஞ்சாலைகள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதால் சுங்கச்சாவடிகள் மற்றும் சுங்க கட்டண வசூல் மேலும் அதிகரிக்க உள்ளது. நெடுஞ்சாலை சுங்க கட்டண வசூலை ஆண்டுக்கு 15% அதிகரித்து 2030 ஆண்டில் வருடாந்திர வசூலை 1,30,000 கோடியாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாக ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரியும் கூறியுள்ளார். 60 கிலோமீட்டர் தொலைவுக்குள் உள்ள ஒன்றுக்கு மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் அகற்றப்படும் என உறுதியளித்துவிட்டு சுங்கக் கட்டண வசூலை ஒன்றிய அரசு அதிகரித்துக் கொண்டே செல்வது வாகன ஓட்டிகளை வஞ்சிக்கும் செயல் என கண்டனம் எழுந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.